السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فانكحوا ما طاب لكم من النساء. وقال نبي الله صلى الله عليه وسلم: النكاح من سنتي. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம், செலவுகளிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் மிகுந்த அன்பிற்கும் மரியாதைக்குரிய நாசர் அலி அவர்களின் செல்வ புதல்வி சஃபியா பேகத்திற்கும், மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் நிசாமுத்தீன் அவர்களின் செல்வ புதல்வர் அகமது இர்ஃபானுக்கும் நம் எல்லோருடைய துஆவோடு இங்கே நிச்சயம் நடைபெற இருக்கிறது. இருக்கிறவர்களுக்கும் புதிய வாழ்க்கையை துவங்குகிறவர்களுக்கும் ஒரு இரு செய்திகளை இங்கே நேரத்தினுடைய கவனத்தை கூடுதல் எடுத்து துவாவோடு இந்த மஜ்லிஸ் கொஞ்ச நேரத்தில் நிறைவாகும். அன்பர்களே, திருமண வாழ்க்கை என்பது யாருக்கு யார் பொருத்தம் என்பதை அல்லாவே தீர்மானிக்கிறான். யாருக்கு யார் மனைவி, யாரோடு யாரை சேர்க்க வேண்டும். நான் நினைப்பேன், எனக்கு ஒரு விருப்பம் இருக்கும், இன்ன பெண்ணை நிக்காஹ் செய்யலாம் என்று. ஆனால் வேறு ஒரு இடத்தில் அல்லாஹ் எனக்கு முடிவு செய்திருப்பான். எத்தனை பேர் ஒருவர் ஒருவர் திருமணம் முடிக்க வேண்டும் என்று பிரியப்பட்டதுண்டு. ஆனால் அந்த பிரியப்பட்ட இடங்கள் நடக்கவில்லை. நீங்கள் நன்கு புரிந்து கொள்ளுங்கள், பொருத்தத்தை அல்லாஹ் தீர்மானிக்கிறான். இது பிறக்கும் போதே எழுதப்படுகிறது என்கிறார்கள் நமது மார்க்க பெருமக்கள். ஒவ்வொருவர்களின் வாழ்க்கையிலும் நெற்றியிலும் ஒரு பெண்மகளின் நெற்றியில் தீர்மானிக்கப்படுகிறது யார் அவளை நிக்காஹ் செய்வார். ரொம்ப வினோதமானதும் ஆச்சரியமானதும். வரலாற்றில் நீங்கள் பார்க்கலாம். ஃபாத்திமுத்து ஜஹரா நபியின் அன்பு மகள், ஹதீஜா பிராட்டியார் பெற்றெடுத்த செல்வ புதல்வி, சுவர்க்கத்து பெண்களுக்கு தலைவி. அன்னை ஃபாத்திமாவை நிக்காஹ் செய்ய வேண்டும் என்று பல பேர் ஆசைப்பட்டார்கள். பல பேர். நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், யாருக்கு தான் மாணவியின் அன்பு தோழர்கள் ஃபாத்திமாவின் அன்பை, உயர்வை, கண்ணியத்தை விளங்கின பின்னால் ஃபாத்திமாவோடு நமக்கு நிக்காஹ் நடக்க வேண்டும் என்ற எண்ணம் வராமல் இருக்கும்? அத்தனை அந்தஸ்து ஃபாத்திமா நாயகிக்கு இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் செல்வ புதல்வி ஃபாத்திமா பிதாத்து மின்னி என்றார்கள். ஃபாத்திமா என் சதை துண்டு என்றார்கள் நபிகள் நாயகம். பொதுவாக எல்லா வீட்லையும் ஆசைப்படுவாங்க கல்யாணம் முடிச்ச உடனே, அதில் துவா செய்யுங்க, ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்கணும்பாங்க.
ஆண் மகன் பிறக்கணும்னு எல்லாரும் பிரியப்படுவாங்க. ஆனா எல்லாரும் கடைசி காலத்துல சொல்லுவாங்க, பொம்பளை பிள்ளை மாதிரி பாசமான பிள்ளை யாரும் இல்லைம்பாங்க. அந்த வீட்டில் வாப்பா அம்மா மேலே ரொம்ப அன்பும் கருணையும் அக்கறையும் வைத்திருக்கிறவங்க பெண்மகளாக தான் இருப்பாங்க. ஆனால் பையன் வேணும்னு கேட்கிறோம். நமக்கு தெரியும் நாளை நமக்கே எல்லா வகையிலும் ஆதரவாக இருக்கிறவர்கள் பெண்மக்கள். இன்னொரு பக்கம் பெண்மக்கள் மீது தான் பாசமும் கூடும். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் சதை துண்டு ஃபாத்திமா என்கிறார்கள். இங்கே உங்கள் மனதில் பதித்துவிட்டு விடைபெறுகிறேன். ஃபாத்திமா நாயகியை நிக்கா செய்யணுங்கிற ஆசையும் விருப்பமும் அபூபக்கர் சித்திக்கு ஏற்படும். வயதில் முதியவர்கள், ஃபாத்திமாவோ ரொம்ப சின்ன பிள்ளை, அபூபக்கரோ மிகப்பெரிய வயதுடையவர்கள். நோக்கம் ஒன்றுதான், சொர்க்கத்திற்கே தலைவியாக இருக்கிற ஃபாத்திமா என் மனைவியாக வேண்டும். நேரா வர்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்திக்கிறாங்க. யா ரசூலல்லாஹ், ஃபாத்திமா நாயகிக்கு மாப்பிள்ளை பேசுறதா கேள்விப்பட்டேன், நானே ஃபாத்திமா நாயகிக்கு மாப்பிள்ளையா வரலான்னு நினைக்கிறேங்கிறாங்க. யார்? அபூபக்கர் சித்திக். என்ன சொல்வது? தன் அன்பு தோழர், அருமை தோழர் ஃபாத்திமாவிற்கு மணாளரை தேர்வு செய்ய போகிறோம் என்று தெரிந்து அந்த உயர்ந்த பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டுமே. பெண்கள் இப்படி இருக்கணும். அந்த பெண்ணின் குணத்தால், அந்தஸ்தால், அந்த பெண்ணின் மார்க்கப்பற்றால், அந்த பெண்ணுக்கு இருக்கிற எல்லா வகையான நற்பாக்கியங்களால், நல்ல குணங்களால் எல்லாருமே நினைக்கணும், இந்த மாதிரி ஒரு பெண் நம்ம வாழ்க்கைக்கு அமையணுண்டு. அல்லாஹ் நம்ம வீட்டு பெண்களை அப்படி ஆக்கி வைப்பானாக. சில நேரங்களில் இந்த அம்மா போய் கல்யாணம் முடிச்சமா இருந்திருந்துன்னு சொல்கிற அளவுக்கு ஆகிடக்கூடாது. அன்னைக்கு ஒருத்தர் சொன்னார், 25 வருஷம் கழிச்சு சொன்னார், 25 வருஷம் ஆச்சு கல்யாணம் முடிச்சு. அவர் சொல்கிறார், அதில் எங்கள் தகப்பனார் அந்த பெண்ணை தான் பார்த்தாங்க, கடைசியாக இந்த அம்மா வந்து மாட்டிக்கிட்டுங்கிறார். கல்யாணம் முடிச்சு 25 வருஷம் கழிச்சு இன்னமும் மனைவியை திருப்தி படலை. அல்லாஹ் நம்ம எல்லாரையும் பாதுகாக்கணும். மனைவி என்பது அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். நல்ல மனைவி அமைந்தால் வீடே சொர்க்கம். நல்ல மனைவி அமைந்தால் என் வணக்கம் நிம்மதி, என் வாழ்க்கை மகிழ்ச்சி, என் சேவைகள் எல்லாம் எல்லா வகையிலும் பாதுகாக்கப்படும். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ கேட்டாங்க, மர்அத்தன் சாலிஹத்தன் முஈனத்தன் அலா அம்ரி தீனி. ரப்பே, இப்படி ஒரு மனைவியை நசீபாக்க வேண்டும். அந்த மனைவி எப்படி இருக்க வேண்டும்? நல்ல மனைவி, மார்க்கப்பற்றுள்ள மனைவி, ஒழுக்கம் சார்ந்த மனைவி, என் வாழ்க்கையிலும் மார்க்கத்திலும் எனக்கு தோள் கொடுத்து துணை நிற்கும் மனைவி. நம்ம போற மார்க்க பணிகளில் அவங்க தோள் கொடுக்க வேண்டும்.
துணை நிற்க வேண்டும். அப்படி மனைவி அமைய வேண்டும் என்று கேட்டார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் நம்ம வீட்டு பெண்களை அப்படி ஆக்கி வைப்பானாக. இங்கே அபூபக்கர் சித்திக் கேட்குறாங்க ஃபாத்திமா நாயகிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இல்லை பார்த்துக்கிடுவோம் அபூபக்கர், உங்களுக்கெல்லாம் அல்லாஹ் வேறு வாய்ப்பை கொடுப்பான்னு சொல்லி அதை லேசாக ஒரு மாதிரியாக பக்குவமாக அனுப்பி வச்சுட்டாங்க. அபூபக்கர் போய் கேட்டிருக்கிறார், கிடைக்கவில்லை. உமர் இப்னுல் கத்தாப் ஆசைப்படுறாங்க, நம்ம போய் கேட்போம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு யாரை? ஃபாத்திமா நாயகியை. பெருமானாருடைய தர்பாருக்கு, யார் ரசூலல்லாஹ், அன்னை ஃபாத்திமாவை நான் நிக்கா செய்யலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றும் ஓடல, எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே. அதற்கு உமரையும் தட்டி கொடுத்து அந்த ஃபாத்திமா நாயகியுடைய விஷயத்தை அப்படியே உமர்கிட்ட லேசாக கவனத்தை மாற்றி விட்டுட்டாங்க. எல்லாரும் சொன்னாங்களா அலி ரலியல்லாஹு அன்ஹுட்ட, நீங்கள் சின்ன புள்ள, உங்களுக்கு தான் ஃபாத்திமா பொருத்தம், நீங்கள் போய் கேளுங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தருவாங்க. அலி அவங்க சொன்னாங்களா, நான் போய் கேட்க வெக்கமாக இருக்குது, நான் போய் கேட்டானா ரசூலுல்லாஹ் தருவாங்களான்னு தெரியல, நான் கேட்க மாட்டேன்ட்டாங்க. அபூபக்கர் கேட்கிறார், இல்லை. உமர் இப்னு கத்தாப் கேட்டார், பதில் இல்லை. அலி அவர்களை போய் கேட்க சொல்கிறார்கள், அவங்க யோசிக்கிறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலி அவர்களை சந்தித்து சொன்னார்கள், அலி அவர்களே, அல்லாஹ் எனக்கு உத்தரவு போட்டு விட்டான், என் மகள் ஃபாத்திமாவை உங்களுக்குத்தான் நிக்கா செய்து தர வேண்டும். மெய்சிலுத்து போகிறார் அலி. எத்தனை பெரியவர்களுக்கெல்லாம் இல்லை, எனக்குத்தான் ஃபாத்திமா என்று அல்லாஹ்வே தீர்மானித்தான். எனவே ஒரு பெண்ணுக்கு மாப்பிள்ளை அமைவதும் மாப்பிள்ளைக்கு பெண் அமைவதும் அது இறைவன் கொடுத்த வரம். அவன் முடிவு செய்வது. நம்ம துஆ செய்யணும். பெண்கள் கேட்கணும் நல்ல மாப்பிள்ளை அமையணுண்டு, ஆண்கள் கேட்கணும் நல்ல மனைவி அமையணுண்டு. நிறைய வீட்டில் பெண்கள் திருமணத்துக்கு பின்னாலேயும் கஷ்டப்படுறாங்க. நிறைய ஆண்கள் மனைவியை மகிழ்ச்சிப்படுத்துகிற இடத்துல இல்லை, டார்ச்சர் கொடுக்கிறது, கஷ்டம் கொடுக்கிறது, அந்த அம்மாவை அழ வச்சு ரசிக்கிறது. சில பேர் மனைவி இடத்துல கொஞ்சம் கஷ்டமாகவும் நடக்கிறது. அதுவெல்லாம் ஒரு நல்ல கணவனுக்கு அழகே இல்லை. நான் ஆண்களுக்கு சொல்கிறேன், கரண்ட் போயிட்டா ஆஃப் பண்ணிட்டா. நான் ஆண்களுக்கு சொல்கிறேன், மனைவிமார்களின் சந்தோஷம் என்பது இன்றியமையாத ஒன்று. அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி பழகி பாருங்கள், வீடே இன்பமாகும். ஆண்களுக்கு சொல்லணும்னு வரும்போதே மைக் ஆஃப் ஆயிடுது. எனக்கு ஒரு பயம், ஆஃப் பண்ணிட்டாங்களான்னு. நான் சொல்கிறேன், மனைவியர்களின் சந்தோஷம் என்பது இன்றியமையாதது. கணவன் மனைவி வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தால் வீடு அழகாகும். பிள்ளைகள் அறிவளர்ச்சியோடு வளருகிறார்கள். எங்கெல்லாம் வீட்டில் சலசலப்பு இருக்கிறதோ, சண்டை நடக்குமோ, நிம்மதி இல்லையோ, பிள்ளைகளின் வளர்ச்சியையும் பாதிக்கிறது.
பிள்ளைகளின் அறிவை பாதிக்கிறது. அதனாலே அருமையான ஜோடி பொருத்தம் இங்கே கிடைத்திருக்கிறது. நான் மணமக்களுக்கு துஆ செய்கிறேன். நல்ல அற்புதமான இங்கே சிறப்பான சஃபியா பேகத்திற்கும் அகமது இர்ஃபானுக்கும் நிச்சயம் பண்ணுகிறோம். அல்லாஹ் இந்த மணமக்கள் ஒரு அருள் நிறைந்த வாழ்க்கை வாழச் செய்வானாக. இது நிச்சயம் இன்ஷா அல்லாஹ் விரைவாக நிக்காஹ்வை நசீபாக்குவானாக அல்லாஹ். என்னுடைய அன்பு சகோதரர் முஜிபுர் ரஹ்மான் அவங்க திருச்சியில் நம்மோடு ஹஜ்ஜிக்கு வந்த அந்த தொடர்பில் சில பேர் நெருக்கமாவாங்க, கொஞ்சம் லேட் ஆகுவாங்க, சில பேர் நெருக்கமாகுவாங்க, கொஞ்சம் டச்சு இருந்தும் இல்லாமலும். முஜீபுர் ரஹ்மானுடைய தொடர்பு அவங்க ஃபேமிலியில் ஒருவராகவே மாறி இருக்கிறோம். எல்லா ஃபங்க்ஷனும் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம். அடுத்தடுத்து அங்கே நடக்கிற எல்லா நிகழ்வுகளிலும் அல்லாஹ் கலக்கச் செய்தான். இங்கே ஒரு அறிவுரையோடு நிறுத்துவேன். குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சிப்படுத்துவக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. எல்லா வீடுகளிலும் எப்போதும் கவனம் இருக்கட்டும். நம்ம வீட்டில் அல்லாவை சந்தோஷப்படுத்துகிற குடும்பம் இருக்க வேண்டும். அது எப்போது இருக்கும்? மனைவியை பார்த்தால் கணவனுக்கு சந்தோஷம் வர வேண்டும். அப்படி ஒவ்வொரு பெண்ணும் தன்னை ஆக்க வேண்டும். கணவனை பார்த்தால் மனைவி திருப்தி அடைய வேண்டும். அப்படி ஒவ்வொரு கணவனும் தன்னை மாற்ற வேண்டும். ஒரு நல்ல கணவன் என்ற பெயரை தாண்டி வேறொரு பெயர் கிடையாது. நல்ல சமுதாய தலைவனா பெயர் வாங்கிடலாம், தொண்டனா பெயர் வாங்கிடலாம், நல்ல ஆலிம்னு சொல்லுவாங்க, நல்ல நண்பர்னு சொல்லுவாங்க. நல்ல கணவன்கிற பேர் சிறந்த பேர். பெருமானார் சொன்னாங்க, நல்ல கணவன் யார் சொல்லணும்? அதை மனைவி சொல்லணும். அந்த சீதேவிகள் சொல்லணும்னு அவ்வளவு சீக்கிரமாலாம் சொல்ல மாட்டாங்க. பொம்பளைக்கு இருந்து நல்ல மாப்பிள்ளைன்னு பேர் வாங்கிட்டீங்க வைங்க, அல்லாஹ்வுடைய நபி சொன்னாங்க, அல்லாவும் உங்களை நல்ல கணவனாக நல்ல மனிதனாக ஏற்றுக்கொள்வான். அவங்க கொடுக்கணும் அந்த பேரை. அவங்க கொடுக்கிற அளவிற்கு நீங்கள் வாழுங்கள், தாங்குங்கள் சில சிரமங்களை. மனைவியோடு வாழ்கிற வாழ்க்கையில் அவங்க ஜெயிக்கட்டும், நீங்கள் தோற்று போங்கள். நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்லை, மனைவி என்ன மதிக்கிறது இல்லை, நீங்கள் அவர்களை மதித்து பாருங்கள், அவர்கள் மதிப்பார்கள். மதிப்பு என்பது மனைவிட்ட கேட்கறது இல்லை, என்ன மதிக்கணும், என் சொல்ல கேட்கணும் இல்லை. மதிப்பை கொடுங்கள், அவர்கள் உங்களை மதிப்பு கொடுத்து பார்ப்பார்கள். அப்படி ஒரு வாழ்க்கையை கணவன் மனைவியர்களாக இருக்கிற நாம் வாழச் செய்வானாக. இங்கே இணை இருக்கிற புதிய இந்த குடும்பம் சிறப்போடும் புகழோடும் இருக்க செய்வானாக. அல்லாஹ் சோதனைகளிலிருந்து பாதுகாப்பானாக, கஷ்டங்களிலிருந்து பாதுகாப்பானாக, நிம்மதியான எதிர்காலத்தை தருவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மனநிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. இங்கே இருக்கிற நம்முடைய குடும்பங்களில் எங்கெல்லாம் இங்கே ஆண் மக்களை வைத்து மாப்பிள்ளை வைத்து பெண்ணை தேடுகிறோமோ, பெண்ணை வைத்து கொண்டு மாப்பிள்ளை தேடுகிறோமோ, அல்லாஹ் சீக்கிரமாக நல்ல ஜோடிகளை இணைத்து வைப்பானாக. காலம் கடக்காமல் திருமணங்களை நசீபாக்குவானாக. குழந்தை இல்லாதவர்களுக்கு அவன் பேரருளால் குழந்தைகளை நசீபாக்குவானாக. குழந்தை கர்ப்பமாக இருக்கிற பெண்களுக்கு சுகமாக பிள்ளைகளை பெற்றெடுத்து தாயும் பிள்ளையும் மாணவியின் வழியில் நின்று வாழச் செய்வானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரே ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை, குறிப்பாக உலமாக்களின் நல்ல துஆவை ஆதரவைத்து, ரொம்ப சலசலப்பான இடமாக இருக்கிறது என்று யோசித்தேன். ரொம்பவே அமைதியாக இங்கே பெண்களும் ஆண்களும் சிறுவர்கள் கூட அமைதியாக இருக்கிறார்கள். இறைவனுக்கே எல்லா புகழும் என்று சொல்லி இங்கே பேச வைத்த வார்த்தைகளை எடுப்பதற்கும் நடப்பதற்கும் இனி ஒரு அழகிய குடும்பமாக நமது குடும்பம் மங்களமும் மகிழ்ச்சியும் சொர்க்கத்திலும் தொடரும் குடும்பமாக நமது குடும்பம் ஆகுவதற்கு அல்லாவே அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.